உங்க கூட நான் படிச்ச, கத்துக்கிட்ட அனுபவத்தின் மூலமாக பெற்றுக்கொண்ட எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஆடியோ மூலமாக நான் ஒவ்வொரு காரியங்களையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு முயற்சி பண்றேன். இனி ஒரு நாட்கள்ல படித்த புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு டாபிக்கும் ஆடியோ வடிவில் உங்களுக்கு பதிவிடலாம். புத்தகங்கள் வாங்கி படிக்க முடியாதவர்கள் அந்த ஆடியோவை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும்னு நினைக்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து unique solution சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இயற்கை மருத்துவம் எளிய விளக்கம். பல கோடி வருடங்களாக இயங்கி வரும் இந்த பூமி பல ஆயிரக்கணக்கான உயிர்களை உருவாக்கி உயிர் கொடுத்து ஊன் கொடுத்து வளர்த்து வந்துள்ளது. இத்துணை உயிர்களை இயக்கும் வியத்தகு அறிவும் ஆற்றலும் இயற்கைக்கு இருக்குமெனில் அதில் தவறோ குறையோ இருக்க முடியுமா? எங்கு நோக்கினும் இயற்கையின் அறிவு நுணுக்கமும் அழகும் எளிமையும் வெளிப்பட்டுச் செயல்படுகிறது. அப்பேற்பட்ட இயற்கை படைத்த இந்த மனித உடலில் ஒரு தொல்லையோ நோயோ இருக்குமெனில் அது கண்டிப்பாக இயற்கையின் குறையாக இருக்க முடியாதல்லவா? ஆனால் அக்குறை பிறகு எப்படி தோன்றியது? அதிலும் இருக்கும் ஜீவராசிகளில் கடைசியாக தோன்றிய இனம் மனித சமுதாயம். முதல் படைப்பில் குற்றம் குறை இருக்கலாம். சமீபத்திய படைப்பில் நிறைவுத்தன்மையும் ஒழுக்கமும் நேர்த்தியும் அழகுமல்லவா வெளிப்பட வேண்டும்? சாலைக்குச் சென்று நின்று நடமாடும் மனிதர்களை பாருங்கள். முகத்தில் வெறுமையும் ஏக்கமும் மயக்கமும் குறைந்து அழகும் வெளிப்படைத்தன்மையும் குறைந்து மன உடல் நோய் நிறைந்தவர்களையே அதிகம் காண நேரிடும். இயற்கையின் படைப்பில் வெளிப்படும் அழகும் ஆனந்தமும் ஏன் மனிதர்களிடம் எளிதில் காண முடிவதில்லை? அது எங்கே மறைந்தது? எப்படி அதை திரும்பப் பெறுவது? இதற்கெல்லாம் தீர்வு என்ன? மனிதன் பல காரணங்களுக்காக இயற்கையை விட்டு பல வழிகளில் விலகியிருக்கிறான். குகைக்கு பதிலாக வீட்டில் வாழ்ந்தான், தவறில்லை. ஆனால் உணவுக் குழாயில் உணவுக்கு பதிலாக மாத்திரை மருந்தை உண்டான், பேராபத்தில் சிக்கிக் கொண்டான்.
பின் உணவே அல்ல என்ற பொருட்களையும் உணவு போல் எண்ணி உட்கொள்ளத் தொடங்கினான். சொல்ல முடியாத வேதனைகளை அனுபவிக்கின்றான். இக்கஷ்டங்களிலிருந்து முடுபடுவது ஒன்றும் சிரமமில்லை. ஆனால் முயற்சியும் சிந்தனையும் புரிதலும் அறிவும் வேண்டும். இயற்கையை புரிந்து அறிவால் சிந்தனை செய்து முயற்சி செய்து விட்டு விலகிய இயற்கையை சரணடைந்தால் வாழ்க்கை எளிமையாகிவிடும். அந்த இயற்கையை புரிந்து கொள்ள சில எளிய கோட்பாடுகளை தெரிந்து கொள்வது அவசியம். அத்தகைய செய்திகளைக் கொண்ட ஒரு அறிவுரைதான் இயற்கை மருத்துவம் என்று அழைக்கப்படுகின்றது. ரிட்டர்ன் டு நேச்சர் முதலான புத்தகங்களின் மூலம் காந்தியடிகள் அதை கற்றுக்கொண்டார். பின் அதை பின்பற்றி ஒரு இயற்கை மருத்துவ நிபுணரா ஆனார். அத்தகைய இயற்கை மருத்துவத்தை பரப்புவதும் மக்கள் சிரமத்தை களைவதுமே இயற்கை மருத்துவமனைகளின் தலையாய கடமை. இப்புத்தகம் அதன் ஒரு சிறு முயற்சி. படித்து பயன்பெறவா.
இப்ப நாம அடுத்த டாபிக் போலாம்.
இயற்கை மருத்துவ கோட்பாடுகள். ஒன்று. உயிராகிய பஞ்சபூதங்கள் உயிரற்றவை மற்றும் உயிருள்ளவை என கருதப்படும் அனைத்தையும் இந்த பிரபஞ்சம் ஐந்து சக்திகளால் படைத்துள்ளது. அவைகளை ஐம்பூதங்கள் அல்லது பஞ்சபூதங்கள் என்று குறிப்பிடுகின்றோம். அவை நிலம், நீர், காற்று, சூரியன் மற்றும் ஆகாயம். இந்த ஐம்பூதங்களும் சேர்ந்ததே நமது உடல். இவ்வாறே எல்லா ஜீவராசிகளும் படைக்கப்பட்டுள்ளன. எல்லா உயிர்களும் இயற்கையோடு இசைந்து வாழ்வதால் அவைகளுக்கு பெரிய சிக்கல் எதுவும் வருவதில்லை. ஏற்படுமாயின் இயற்கையாகவே அவைகளை சமாளித்து சுகமாக வாழ்கின்றன.
எல்லா உயிர்களும் சுகத்தை தேடி தேடி அனுபவித்து வாழ்கின்றன. மனிதன் துக்கத்தை அடையாமல் தப்பிக்க வழிவகுத்து பின் அந்த வழியே துக்கத்தின் அடைக்கலம் என்பது தெரியாது. துன்பப்பட்டு வாழ்க்கையை தொலைக்கிறான். இதற்கு மாற்று இயற்கை மருத்துவம். இயற்கை மருத்துவம் என்பது ஐம்பூதங்களின் சமநிலையை அடைய உதவும் மருத்துவ முறை மட்டுமல்ல. இயற்கை மருத்துவம் என்பது சுகமாக குணமாகி சுகமாகவே வாழ்ந்து ஐம்பூதங்களையும் சுகமாக அனுபவித்து அதனோடு சுகமாக வாழ வைக்கும் ஒரு உன்னதமான வாழ்க்கை கலை மற்றும் கல்வி. தத்துவங்களை அதிகமாக சொல்லி குழப்ப விரும்பவில்லை. ஆனால் ஐம்பூதங்களின் உதவியால் மட்டுமே நம் உடலையும் மனதையும் குணப்படுத்த முடியும் என்பதையும், ஐம்பூதங்களின் துணையோடு மட்டுமே நாம் ஆரோக்கிய வாழ்வு வாழ முடியும் என்பதனையும் இப்போது தெரிந்து கொள்ளுங்கள். இயற்கை மருத்துவம் என்பது ஐம்பூதங்களைக் கொண்டு ஆரோக்கியமாக வாழ சொல்லிக் கொடுப்பது.
பிரபஞ்சத்திலிருந்து நம் உடலுக்கு தினமும் எப்பொழுதும் இந்த ஐம்பூதங்களையும் அதன் சக்திகளையும் நிரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். குறையவோ மிக அதிகமாகவோ ஆகவிடாமல் விழிப்புணர்வோடு வாழ்ந்தால் நமக்கு நோய்களிலிருந்து விடுதலை, ஆரோக்கிய வாழ்விற்கு அடிப்படை. இரண்டு, கழிவு தேக்கமே நோய். இவ்வுடல் ஐம்பூதங்களால் ஆனது. ஆனால் அது ஒரு சூட்சுமமான ஒரு கலவை. நமது அன்றாட தேவைக்கு நாம் நெருப்பையோ மண்ணையோ உணவாக உண்ண முடியாது. நீர் கூட உணவாக இருப்பதில்லை. இந்த பூமியில் விளைந்த தாவரங்களைச் சார்ந்தே எல்லா உயிர்களும் வாழ்ந்து வருகின்றன. ஒவ்வொரு விதமான பிராணியின் தன்மையைப் பொறுத்து அது உட்கொள்ளும் உணவு அந்த உடலின் பாகமாக, இரத்தமாக, சதையாக உருமாறுகிறது. நமது மனித உடலும் அப்படித்தான். உண்ணப்படும் உணவை செரிமானம் செய்து வேண்டியதை எடுத்துக்கொண்டு தேவையான உறுப்புகளாகவும் பாகங்களாகவும் உருமாற்றுகின்றது. உறிஞ்சு கொள்ளப்பட்ட பொருட்களைத் தவிர தேவைப்படாத பொருட்களை உடல் மலம் மற்றும் மூத்திரமாக வெளியேற்றிவிடுகிறது. இது ஒவ்வொரு நிமிடமும் தடையில்லாது நடந்து கொண்டிருக்கிறது. இது உணவுக்கு மட்டுமல்ல, காற்று, நெருப்பு மற்றும் ஆகாய சக்திக்கும் பொருந்தும். நிலம், நீர் மற்றும் காற்று மாசுபடும் ஆதலால் அதில் சேர்ந்து வரும் கழிவுகளை உடல் எப்போதும் மலம், சிறுநீர், மூச்சுக்காற்று, வியர்வை போன்றவை மூலமாக வெளியேற்றிக் கொண்டே இருக்கும். நெருப்பு மாசுபடாது, ஆனால் மாசு நீக்கும் மாசு உண்டாக்க முடியும். ஆகாயம் என்பது சுத்தவெளி, அதில் மாசு என்பதே கிடையாது. நெருப்பு சக்தி நமது உடலில் கழிவுகளை கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. ஆனால் இருக்கும் கழிவுகளை சுத்தப்படுத்தவோ உருமாற்றவோ அது உதவி செய்யும். ஆகாயம் என்றும் கழிவு உருவாக்குவதில்லை. அது எப்பொழுதும் உடலுக்கு வேண்டும். கழிவு பொருள் எங்கிருந்து வருகிறது? உண்ணும் உணவிலுள்ள சத்துக்கள் போக தேவையில்லாத பகுதி மலமாக வெளியேற வேண்டும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தினுள் வெளியேற வேண்டும். காலதாமதமானால் அக்கழிவு பொருள் உடலில் வேண்டாத விஷமாக மாறிவிடும்.
நண்பர்களே, இந்த வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். ஆனா இது ஒரு முடிவு இல்ல, இது ஒரு ஆரம்பம் தான். நீங்க இந்த வீடியோவை பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. உங்க நேரத்தை எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி.
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். Unique solution சேனல்ல நீங்க என்ன மாதிரியான வீடியோக்கள் பார்க்க விரும்புறீங்க? உங்களுக்கு எந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு? டெக்னாலஜி பத்தியா, பிசினஸ் ஐடியாஸ் பத்தியா, அல்லது லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் பத்தியா? நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.